முதல் வகை என்னன்னா, விசாரிக்கிற இறைவன் இருக்கான், அவன் தான் எல்லாத்தையும் நம்ம நடத்துறான், சந்தேகப்படாத அப்படின்னு முதல்ல நம்பி உட்கார்ந்துடுறது.
ம். ம்.
எப்படி நம்பினாலும் முடிவு அதுதான்.
ஆமா. எப்படி போனாலும் ஒரு முடிவு தான் அப்படின்றீங்க.
ஆமா, மூரணி சரணாகதி தானே, பூர்ண சரணாகதி.
ம். ம்.
வந்து அவ்வளவு சரணாகதி அடைஞ்சு அது யோசிக்கிறத நிறுத்தினா தான் தியானம் சித்தியாகும்.
ம்.
அதை பண்ணணும் இதை பண்ணணும்னு ஆசைப்பட்டுட்டே இருந்தா மனசு புத்தியை வேலை செய்ய வைக்கும்.
ம். ம்.
எல்லா ஆசையும் மனசு உருவாக்கும். எத்தனை ஆசை உள்ள இருக்கோ அந்த ஒவ்வொரு ஆசைக்கும் புத்தி திட்டம் போடணும், எப்படி சாதிக்கலாம்னு.
ம்.
வெறுமனே இன்னைக்கு காலையில இருந்து இட்லி சாப்பிடணும்னு ஆசையா இருக்குன்னு தோணிடுச்சுன்னா நிறைய திட்டம் போடணும் இல்லையா?
ம். ஆமா சார், ஆமா சார்.
என்ன வீட்டுல சாப்பிடலாமா கடையில வாங்கி சாப்பிடலாமா? கடையில வாங்கி சாப்பிட்டா அவன் என்ன பண்ணிருப்பான், சேராதா?
ம். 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 சாமி சாமி
மொத்தத்துல மனசு வந்து ஆன்மா கிட்ட சரணாகதி ஆகணும்.
ஆகணும். ம்.
ஆனா தான் தியானம் நிற்கும். இல்லைன்னா ஏதாவது மைண்ட் சேட்டர்ஸ் தான் ஓடிட்டு இருக்கும், உட்கார்ந்துருப்பான் ஏதாவது யோசிச்சு.
ம். ம். யோசனை வரும். ம்.
தியானத்துக்கு அப்புறம் தானே சமாதி.
ஆமா சாமி.
அஷ்டாங்க யோகத்துல சொல்லிடுறாருல,
ம். திருமூலர். ம். ஓகே.
ஒரு தியானம் எப்படி சமாதி வைக்கிறது?
ம்.
சரணாகதி வந்து நாம எதுவும் செய்யக்கூடாது, எதுவுமே செய்ய வேண்டியது இல்லை, செய்ய முடியாது அப்படிங்கிற ஆமா, அந்த சரணாகதி ஃபுல் சரண்டர் வந்தா தான் தியானமே சித்தியாகும்.
ம். அப்படின்ற அந்த தாட்டு. ம். ம்.
அஷ்டாங்க யோகத்துல அதுவே வரும்.
ம்.
இதை புரிஞ்சுக்கிறதுக்கு இவ்வளவு வேலையும் பண்ண வேண்டியிருக்கும்.
ம். ஓகே.
அதை பண்ணி இதை பண்ணி அறிவை தீட்டி புத்தியை தீட்டி உடம்ப காய சித்தி பண்ணி அப்படி இப்படின்னு சொல்லி இருக்கு.
ம்.
டோட்டல் சரணாகதி வந்தாலும் அதுதான்
எப்படி போனாலும் இடம் ஒண்ணுதான். ம்.
இடம் ஒண்ணு.
ம்.
காயங்கிறது கொடுத்து
சாமி சாமி காய சித்தி
காய சித்தி அவனா கொடுத்தாதான் உண்டு.
அவனா கொடுத்தாதான் உண்டு.
நாம என்ன முயற்சி நம்ம இந்த உடம்புடைய மூலக்கூறு கட்டமைப்பு மாற்றிக்கலாம்.
ம். ம்.
ரொம்ப திமிரு பிடிச்சு தெரிகிறான் அப்படின்னு வெளியில அவன் நினைச்சிட்டான், ஏதாவது பண்ணி விட்டுருவான் உள்ளுக்குள்ள.
ஓ.
இவனுக்கு ஒரு பாக்கணும்னு நினைச்சிட்டான்னா முடியுமே அவனால, நம்மளால முடியாது, அவனால முடியல.
நம்மளால. ம்.
ஏன்னா அவ்வளவு பெரிய வெளி அவன்கிட்ட தான் இருக்கு,
ம்.
நம்மளோட கனெக்ஷன் அவன்கிட்ட தான் இருக்கு.
ஆமா. ஓகே.
நம்ம ஒரு பொம்மை மாதிரி அவன் கனெக்ஷன்லயே வச்சிருக்கான்.
ம்.
அந்த அவன் ஆட்டினான்னா நாம ஆடிடுவோம்.
ம்.
ஏன்னா இந்த புலன்கள் வந்து நாம, இந்த உடம்பு நாம அப்படின்னு ஸ்திரமா வச்சிருக்கோம்.
ம்.
ஆனா இந்த உடம்பை இயக்குறது
ம்.
அதுலயும் சந்தேகமா இருக்கா?
இல்ல இல்ல அதெல்லாம்.
அதுலயும் சந்தேகமா இருக்குன்னா பிராணன் இருக்கு.
ம். ம்.
மூச்சு விடலைன்னா இறந்துருவோமா?
இறந்துருவோம்.
எப்படி இறப்போம்?
இப்ப அதான் சாமி, மூச்சை நிறுத்திட்டா அப்புறமா உள்ள போறது வர்றது எதுவுமே
அப்ப நாம தான் நடத்திட்டு இருக்கோமா? மூளைதான் மூளை நடத்தல.
இல்லையே சாமி. அப்படி இல்ல சொன்னா தானிய இயக்கம்
நம்ம கான்சியஸ் நடத்தல. நான்கிற கான்சியஸ் வந்து நடத்தவே இல்லை.
நடத்தல. அதுவா நான்
எந்த கான்சியஸ் மூச்சு நடத்துது?
தெரியல சாமி. அது போல.
சப்கான்சியஸா?
ஆஹா, subconscious சொல்ல முடியாது.
அது எப்படி 1000 பேர் வச்சுக்கலாம்.
ஆ.
உணர்வுக்கு ரெண்டு உணர்வு இருக்கா? ரெண்டு நாள் இருக்கா? subconscious கான்சியஸ் ரெண்டு நாள் இருக்கும் நமக்கு.
இல்ல சாமி, ஒரு நாள் தான்
அப்புறம் சயின்ஸ் ரெண்டுன்னு சொல்லுது, subconscious.
மனதை தானே சாமி சொல்லுது. ரெண்டு subconscious கான்சியஸ் ரெண்டா, மனசு ரெண்டா பிரியுது.
கான்சியஸ் வந்து மனசு, subconscious ஆன்மா.
ஓ.
உலகம் இருக்கு அப்படின்னு நினைக்கிறது மனசு இருக்கு, உலகம் இருக்கும்.
ஆ.
மனசும் புலன்களும் கனெக்ட் ஆயிருக்கிற வரைக்கும் உலகம் இருக்குன்னு தோணும்.
ஆ, ஓகே.
அப்படின்னா வந்து புலன்கள் அடங்கிடும், பார்த்தாலும் ஒன்றும் தெரியாது.
ம். ம்.
சரி, இப்ப மனம் போயிடுச்சு, இருந்தாலும் மூச்சு நடந்துட்டு தானே இருக்குது.
ம்.
டீப் ஸ்லீப்ல கனவுகள் மனச அந்த கான்சியஸா வந்து மூச்சை நடத்துது இல்ல.
நம் ம். ஆமா, நடந்துட்டு தான் சாமி இருக்கு. இல்ல.
ஆனா அவங்க subconscious சொல்றாங்க.
ம்.
ஏன்
ம்.
subconscious அப்படிங்கிறது தான் மெயின்.
ம்.
புலன்களுடைய இல்லாமையும் உயிர் இயக்கம் நடக்குது இல்லையா, அப்படித்தான் பெரிய பொருள்.
ஆமா ஆமா. ஆ, அது அப்படிதான் சாமி. ஆ, ஓகே.
சப்கான்சியஸ்ங்கிறது பெரிய பொருள், அதுதான் கான்சியஸ்.
ம். ஆ.
கான்சியஸ்ங்கிறது subconscious.
ம்.
இந்த subconscious தூக்கத்திலையும் மூச்சு நடத்துறது ஆத்மா.
ம்.
ஆனா என்னுடைய ஆத்மா தான் நடத்துது மூச்சை அப்படின்னு சொன்னா கூட ஆணவம் வந்துருங்கிறதுக்காக இறைவன் சித்தத்தால மூச்சு உறக்கத்திலையும் தடையில்லாம நடக்குது, ஜீவன் நடக்கணுங்கிறக்கா அப்படின்னு சொல்லி வச்சாங்க.
ம். Okay okay. ம்.
ஏன்னா இந்த ஆன்மா சிற்றம்பலத்தை இயக்கிறது பேரம்பலம் தானே, நூல் அவங்ககிட்ட தானே இருக்கு.
ஆ, ஓகே. ஆ. ம். ஆமா சாமி.
தூக்கத்திலே நமக்கு வந்து மூச்சை கொடுத்து நம்மளை உயிரோடு இருக்க வைக்கிறது யாருன்னா அவன் தான்.
ம்.
அதை எப்படி ஒருத்தன் அத்தனை கவனிக்க முடியும்? என்ன முடியும்?
ம்.
அதனாலதான் நம்ம அவ்வளவு பெரிய விஷயத்த நம்மளால அறிவால, இந்த அறிவால அளந்துட முடியல.
அளந்த முடியல.
அவ்வளவு ஒவ்வொருத்தரையும் கவனிக்க முடியும்னா எவ்வளவு பெருசு. அதாவது கான்சியஸ் எப்படி இருக்கும்? சூப்பர் கான்சியஸ் சொல்லிடாதீங்க.
ம்.
கான்சியஸ்ங்கிற வார்த்தையே குழப்பமான வார்த்தை.
ம்.
புரியுது சாமி.
மூச்சு நாம நடத்தல.
ம்.
இல்லைன்னா நாம இறந்துருவோமா? சுவாசிக்கலைன்னா இறந்துருவோமா? அதுவும் இல்லை, அதுவும் இல்லை.
சுவாஸ்.
கர்ப்பப்பையில எங்க சுவாசிச்சோம்? அம்மா கொடுக்காது.
ஆ ஆ ஓகே, அப்படியே எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி நூல் இருக்கிற வரைக்கும் சுவாசம் நிற்காது.
ம் ம் ம். ஆமா, ஓகே.
சுவாசம் இல்லாம நான் இருக்குமே.
ம்.
கர்ப்பப்பையில சுவாசம் இல்லை,
இல்லாமயே நான் நிக்குது. ம். சமாதியிலே நிக்குது சாமி. ஆ ம் ஓகே. ம்
கர்ப்பப்பையில இருக்கிறத நினைச்சுக்கோங்க.
ம்
குழந்தை கர்ப்பப்பையில இருக்கிறான்.
ம்.
நீங்க இருக்கிறீங்களா இல்லையா? நான் இருக்கா இல்லையா?
இருக்கு சாமி. நான் இல்லைன்னா இருப்பு இறந்துரும் அது. ம்.
இருப்பு இருக்குல்ல, அந்த இருப்பு இருக்குல்ல, presence இருக்குல்ல, எங்கேயும் போகலையே.
ஆமா, ஓகே. ஆ இருக்கு சாமி. ம்.
அந்த presence மூச்சு வர்றதுக்கு முன்னாடியே presence இருந்துச்சு இல்லையா?
ஆமா.
மூச்சு வந்ததுக்கு அப்புறம் தானே பிராணமய கோஷம் வருது.
ஆ ஆமா.
பிராணமய கோஷம் வந்து அப்புறம் உலகம் இருக்குங்கிற நினைப்பு வந்ததுக்கு அப்புறம் தானே மனம் வருது, மனோமய கோஷம் வருது.
ஆமா சாமி.
இந்த அன்னமய கோஷம் நமக்கு ஒண்ணு இருக்கு, சாப்பிடணும் தூங்கணும் அப்படிங்கிற எண்ணமே மனம் பிறந்ததுக்கு அப்புறம் தானே வருது.
ம் ம். ஆமா சாமி.
சகல கோஷங்களும்
ம்.
பிறந்ததுக்கு அப்புறம் ஒவ்வொன்னா வருது.
வருது.
மூச்சு வந்ததுக்கு அப்புறம் பிராணன் வருது, பிராணன் வந்ததுக்கு அப்புறம் மனம், மனம் வந்ததுக்கு அப்புறம் அப்புறம் உடம்புங்கிற நினைப்பு வருது, அப்புறம் உலகங்கிற ஒரு நினைப்பு வருது.
ம். மனன். விஞ்ஞானம். ம் ம் ம்
கடைசியா நம்ம பிறந்த உடனே கடைசியா உற்பத்தி ஆகிற கோஷம் ஆனந்தமய.
ம் ம்
முதல்ல உற்பத்தி ஆகிற கோஷம் தலைகீழ உற்பத்தி ஆகும் நமக்கு.
ம்.
இந்த வரிசை சொன்னோம்ல, அன்னமயத்துல இருந்து ஆனந்தமயம்னு வரிசையா சொன்னோம்ல, அதெல்லாம் தலைகீழ உற்பத்தி ஆகும்.
ஆமா சாமி. தலைகீழ வரும். ம்
தலைகீழன்னா முதல்ல விஞ்ஞானமய கோஷம், பிராணமய கோஷம் உற்பத்தி ஆகி மனோமய கோஷம்,
ம். பிராணமய மனம். ஆ ஆ
இப்படிதான் உற்பத்தி ஆகி இதெல்லாம் அனுபவிச்சு கடைசியில தான் ஆனந்தமய கோஷம் உற்பத்தி ஆகும். அன்னமய கோஷங்கிற கான்சியஸே மனம் பிறந்ததுக்கு அப்புறம் தான் வரும், அதுக்கப்புறம் வராது. அதுக்கு முன்னாடி வராது.
ஆ ஓகே ஓகே ஓகே, புரியுது சாமி.
சரி, இந்த அறிவு கூட தேவையில்லை, இது கூட ஒரு குழப்பம் தான்.
ம்.
ஆனா மூச்சு உறுப்பு உருவாகிறதுக்கு முன்னாடி நான் இருக்கிறேன், எனக்கு மூச்சுக்கும் சம்பந்தமே இல்லை.
ஆமா. ஆ ஓகே. ஆ அந்த இடத்துல ஓகே.
மூச்சு இருக்கு, நடக்காட்டியும் நான் இருப்பேன்.
ம் ம் ம். கரெக்டு. ஆ.